Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ரேண்டமாக ஒரு vlog பார்க்க போகிறோம். இதில் ப்ராடக்ட் ரிவ்யூ இருக்க போது, அதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் போய் ஷாப்பிங் வந்து பண்ண போகிறேன். Sowcarpet வரைக்கும் போயிருந்தேன். அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு செம்மையான ஹிடன் ஜெம்மும் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த vlog வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. நான் இன்றைக்கி என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். இது மாதிரி ரெண்டு அன்பாக்சிங் வேறு இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த vlogல வந்துட்டு இன்றைக்கி ஒரு குட்டி ஷாப்பிங்க்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். அதுதான் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எங்களோட கார் வந்துட்டு ரீசெண்டாக வந்து சர்வீஸ்க்கு போயிட்டு வந்தது. அப்படியே பல பலன்னு க்ளீன் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதை குப்பையாக்கணும்ல, அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா Sowcarpet தான் வந்து போகிறோம். நெக்ஸ்ட் வீக் வந்து பாப்பாவோட காது குத்து ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்காக கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு Sowcarpet போகலாம், பூக்கடை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறோம். சண்டே அதுவுமா ஆஃப்டர்நூனுக்கு மேலே கடையெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் வாங்க போகிற திங்ஸ்க்கான கடையுமே வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கன்னு தெரிஞ்சே தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். என்ன பண்ணுறது, இந்த குட்டீஸை வச்சுட்டு எங்களால் சமாளிக்க முடியல. அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி இந்த vlogல வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஹிடன் ஜெம் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். Sowcarpetல வந்துட்டு நான் ஒரு ஷாப்பில் போயிட்டு ஃபேமிலி காம்போ ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த வீடியோவில் ரெண்டு அன்பாக்சிங் இருக்குது, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த ப்ராடக்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. ரெண்டு ப்ராடக்ட்டுமே ரெண்டை பற்றியுமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்டோட ஃபோனுக்கு வந்து ஸ்க்ராட்ச் கார்டு தான் வந்து போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடையை வந்து ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். பாரிஸ் கார்னரில் வந்துட்டு இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஷாப் இது. இந்த ஷாப்பில் தான் எப்பயுமே வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் கூட வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஷாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி ஃபாரின் குட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட மற்ற எல்லா விதமான லோஷன்லேருந்து எல்லா விதமான தைலம் வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். பாரிஸ் கார்னரில் அப்படியே ஆப்போசிட்டில் ஃபஸ்ட்டு ஷாப்பு. மற்ற கடையில் கிடைக்கிறத விட இந்த ஷாப்பில் கொஞ்சம் ப்ராடக்ட் வந்து நிறையவே இருக்கும். அதனால் நாங்கள் எப்பயுமே இந்த ஷாப்பில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். இப்போ இங்கே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து வாங்கியாச்சு. பாப்பாவுக்கு தட்டில் வைக்கிறதுக்கான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு இப்போ நான் வந்து நேராக Sowcarpetக்குள்ளே வந்து போக போகிறேன். பூக்கடையில் தான் வந்து இருக்கோம். கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு இப்போது ரெண்டு பேரும் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். அதுக்குள்ளேயுமே அப்பாவும் பொண்ணும் அகர்வால்ஸ் போகணும் அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் முடியாது, வாங்க கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க.
நான் ஒன்று ரெண்டு கடைக்கு வந்து போனேன். எனக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அங்கே ஒரு விநாயகர் இருந்தார், அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த லைட் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் தான் வந்து இருக்கோம். அகர்வால்ஸ் லைனில் தான் வந்து இருக்கோம். இங்கே வந்து இந்த ஸ்ட்ரீட்டோட பேர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லைட் ஸ்ட்ரீட் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இங்கே கிராஸ் பண்ணி போய் கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட்டு திரும்பினா உள்ளே வந்துட்டு இந்த தாம்பூலத்தட்டு ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. ரிட்டன் கிஃப்ட்ஸ்லாம் வந்து கொடுப்போம்ல, அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்டில் தான் வந்து நம்ம இப்போ இருக்கோம். இங்கே வந்து ஒரு பெரிய விநாயகர் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இது மாதிரி பெரிய விநாயகர்லாம் நான் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆகுது. மேக்னா குட்டியும் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. அதனால் உடனே கிட்ட போய் பார்த்துட்டு சுவாமிலாம் கும்பிட்டுட்டு அங்கே பிரசாதமாக வந்து பூந்திலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த விநாயகர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விநாயகராக, இவர் ரொம்ப ஃபேமஸான விநாயகராக. அது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னார். எனக்கு தெரியாது, நான் இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்தார் இந்த விநாயகர் பார்க்குறதுக்கு. நல்ல பெரிய விநாயகர். நான் ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரி பெரிய விநாயகர்லாம் பார்த்து. நாங்கள் வந்து பெரம்பூரில் இருக்கும்போது தான் இந்த மாதிரி விநாயகர்லாம் வந்து பார்த்துருக்கேன். இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து நடந்து போகும்போது இந்த மாதிரி நிறைய ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்த தருவாயில் இருந்தது. அப்போ பார்த்தா நிறைய இது மாதிரி ரோட் சைடில் வந்து நிறைய கடை வந்து போட்டிருந்தாங்க. இந்த கடையெல்லாம் வந்து நார்மலாக போடுறதுக்கு இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க போல். சண்டேஸில் மட்டும் இந்த கடையெல்லாம் வந்து போட்டுக்கலாம் போல். இது வந்து சந்தை மாதிரி இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா விதமான பொருளும் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்மளோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதனால் அவங்கக்கிட்ட நம்ம வந்து வாங்குறது எப்பயுமே ஒரு நல்ல விஷயமா இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அப்படியே வந்தால் இங்கே வந்து ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அது எல்லாருக்குமே தெரியும், Sowcarpet டில் எப்பயுமே ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து ரம்பூட்டான், அதுக்கப்புறம் வந்துட்டு கிரேப்ஸ் வந்து வாங்கியிருந்தேன், ஆஸ்திரேலியன் கிரேப்ஸு. அதெல்லாம் வாங்கிட்டு பூலாம் வாங்கிட்டு இப்போ ஒரு ஷாப்குள்ளே தான் இருக்கும். இதுதான் வந்துட்டு ஒரு ஹிடன் ஜெம். இந்த ஷாப்போட நேம் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பேர் பண்ணிக்கிற மாதிரி குர்தாஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு Men's wear கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய இருந்தது. இந்த ஷாப் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கான். நான் இன்றைக்கி தான் இந்த ஷாப்பே வந்து நோட்டீஸ் பண்ணேன். இந்த ஒரு குர்த்தி வந்து நான் வாங்கியிருக்கேன். இங்கே இருக்க பார்த்தீங்களா அந்த டால் வந்து போட்டிருக்குல்ல, அதுதான் வந்துட்டு நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இந்த ஷாப்பில் எல்லா விதமான கார்மெண்ட்ஸுமே வந்து கிடைக்குது. நைட்டி, குர்த்திஸ், காட்டன் வியர்லாம் நல்லாவே இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த டால் போட்டிருக்க ட்ரெஸ் தான் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு அந்த குர்தாவும் எனக்கு வந்து இந்த குர்த்தியும் வந்து வாங்கியிருக்கோம். இந்த ஷாப்போட பேர் பார்த்தோன்னா விஜய் ஃபேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஷாப்பு. இது ஒரு ஹிடன் ஜெம் தான். இதுக்குள்ளே போனீங்கன்னா காட்டன் வியர்லாம் வேறு லெவலில் இருக்குது. காம்போ ஆஃபர்லலாம் நல்லா வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா ஜூஸ் ஷாப்பு, அது பக்கத்துலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு கடையை நான் எத்தனையோ தடவை கிராஸ் பண்ணி போயிருக்கேன், ஆனால் உள்ளே போனதே கிடையாது.
பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் கார்னரில் இருக்க ஜூஸ் ஷாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த காதியெல்லாம் இருக்கும், அதே லைனில் தான் இந்த விஜய் ஃபேஷன்ஸ் வந்து இருக்குது. இங்கே வந்து இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பேர் பண்ணிக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய வந்து வச்சுருக்காங்க. காட்டன் வியர்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. நைட்டி, சுடிதார் இது மாதிரி எல்லாத்துலேயும் வந்து காம்போ ஆஃபர்லாம் எயிட் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்குலாம் நல்ல ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அங்கேருந்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. மெரினா பீச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே சிக்னலில் பாருங்கள், ஹார்டின் வந்து இருக்க மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லா இடத்துலையுமே இப்போ அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஹார்டின் மாதிரி போட்டிருக்கு சிக்னலில். ரெட் சிக்னல் போடும்போது, எல்லோ லைட் போடும்போது பார்த்தோன்னா அதில் ஸ்மைலி இருக்க மாதிரி போட்டிருந்தாங்க. நான் ரெட் இருக்கும்போது இதை வந்து எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதை நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு இடத்துக்கு போய் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ பீச்சில் தான் வந்து இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்னா வந்து ரொம்ப நாளாக பீச் கேட்டுகிட்டே இருந்தா. அதுக்காக அவளை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண போயிட்டு ரொம்ப லேட்டாக வந்ததுனால எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பீச்சில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு வீட்டுக்கு தான் வந்து போக போகிறேன். அங்கே போயிட்டு என்ன ப்ராடக்ட்லாம் வந்து ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ரீசெண்டாக வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய இந்த Renee பிராண்ட்லேருந்து நான் ரெண்டு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதை தான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். Reneeல வந்து இது வரைக்கும் நான் எதுவுமே ட்ரை பண்ணதில்லை. நிறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குவாலிட்டி எப்படி தான் இருக்குது, இந்த ப்ராடக்ட் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு வந்து ரீசெண்டாக சரி இதை வாங்கியே ஆகணுன்ற மாதிரி தோணிடுச்சு. அதனால தான் வந்துட்டு இந்த ரெண்டு ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்கேன். இது கூட ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டும் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குது, என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். Renee பிராண்ட் வந்து உண்மையாலே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கவே இல்லை. நான் வாங்கினதுக்கு அப்புறமா தான் ரொம்ப ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஃப்ரீ கிஃப்ட் வந்து பார்த்துடலாம். இது வந்து ஒரு பர்ஃப்யூம் பாட்டில் தான். இது நான் என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பர்ஃப்யூம் பாட்டில், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சன்ஸ்க்ரீன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ரெண்டு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து எஸ்பிஎஃப் வந்து செவன்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க Reneeல. அதனால் வந்து இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. ஒயிட் காஸ்ட்டோ இல்லை வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிலியாவோ அது மாதிரிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. அந்த பர்ஃப்யூமும் வந்து ரெண்டுமே செம்மையாக இருக்குது. நான் ஆர்டர் பண்ணதும் நல்லாயிருக்கு. இந்த ஃப்ரீ கிஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒரு குட்டி பாட்டில் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃப்ரேக்ரன்ஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஆர்டர் பண்ணதை விட எனக்கு இதோட ஃப்ரேக்ரன்ஸ் தான் பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டு ப்ராடக்டோட பர்ஃப்யூம் நேம் எல்லாமே வந்து ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்துட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை ஸ்க்ரீனில் வந்து போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. எஸ்பிஎஃப் வந்து உண்மையிலே வேறு லெவல் சன்ஸ்க்ரீன். அதனால் நீங்கள் புதுசாக ஒரு சன்ஸ்க்ரீன் வந்து தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. என்னோடய ரீசன்ட் ஃபேவரட் இதுதான். நான் ரொம்ப லாங் டைமாக நியூட்ரோஜினா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக வந்து நியூட்ரோஜினா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போது நான் வந்து இனிமேல் நியூட்ரோஜினா வாங்குவேனான்றது எனக்கே டவுட்டு தான். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர்பாக இருக்குது இந்த ஒரு க்ரீமு. நீங்கள் ட்ரை பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் ப்ரைஸும் வந்து இருக்குது. இந்த பர்ஃப்யூமும் வந்து ரெண்டுமே வந்து கிளாஸாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்துட்டு மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதான் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. மீஷோவில் வந்துட்டு இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆரி ஒர்க் பண்ண மாதிரி ப்ளவுஸ் தான். இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மீஷோவில் வந்துட்டு இந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வாங்க முடியுமா அப்படின்றது நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தேடி தேடி இதை கண்டுபிடிச்சி இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணேன். இது வந்து ஃபுல்லாக வந்துட்டு மிஷினில் ஆரி எம்ப்ராய்டரி பண்ண ப்ளவுஸ் தான். ஆனால் பார்க்குறதுக்கு நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ண மாதிரியே அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. துணியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் கிட்ட, அதாவது ஒன் பாயிண்ட் ஒன் மீட்டருக்கு மேலேயே தான், எனக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல தெரில, ஒன் மீட்டருக்கு மேலேயே தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா ஃப்ரண்ட் நெக் வந்து ரொம்ப லோவாக இருக்குது. கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு ரொம்ப லோவாக போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுதான் ஒரே ஒரு மைனஸ் இதில். மற்றபடி வந்துட்டு நெக் டிசைன் எல்லாமே செம்மையாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே வந்து போடுறேன். நல்ல ஒரு ஹெவி ஒர்க்கு தான் இது. இது வந்துட்டு நம்ம வெளியில் எங்கே வாங்க போனாலும் தௌசண்ட் ஃபைவ்க்கு கம்மியாக வாங்க முடியாது. மீஷோவில் இந்த ஒரு ப்ரைஸில் கிடைக்கிறது உண்மையிலே குவாலிட்டி வைஸ் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்டோன்லாம் வந்து விழுந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இழுத்து செக் பண்ணிலாம் பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. நம்ம நல்லா வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக வந்து டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி. ஃப்ரண்ட் நெக் இது மாதிரி வந்து இருக்குது. ஃப்ரண்ட் நெக் தான் கொஞ்சம் லோவாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மற்றபடி குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட கோட் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வந்து வச்சுருக்காங்க. அது கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. கலர்ஸும் எல்லா விதமான கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. மீஷோவில் இது உண்மையாலேயே ஒரு அல்டிமேட் ப்ராடக்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த ஒரு ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸில் பார்த்தோன்னா ஃப்ளவர் டைப், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹார்டின், இதுலேயே வந்து மயில், இந்த மாதிரி எல்லா விதமான டிசைன்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஹார்டின் ஷேப் வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸோட பேக் சைடு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். பர்ஃபெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே ஒரு சிலம்பலோ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் சூப்பர் ப்ராடக்ட். நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தைரியமாக. லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணி போட்டால் வேறு லெவலில் இருக்கும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த vlog video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக வரப்போகிற வீடியோ செம்மையான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக இருக்க போது அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான vlog வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.